மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஒரு நல்ல மேன்மை மிகுந்த ஆண்டாக அமைகிறது. ஆண்டினுடைய முற்பகுதி கொஞ்சம் மந்தத்தன்மையில் இருந்தாலும் ஆண்டினுடைய மே மாதம் அந்த பகுதிக்கு பிறகுலேருந்து ஒரு நல்ல வளர்ச்சிக்கான ஆண்டு இந்த ஆண்டு மிதுனத்திற்கு. சரிங்களா? முதல்ல எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத அன்பர்கள் அல்லது நல்ல வேலை இல்லைன்னு கொஞ்சம் மன சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள், இவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ஸோ நீங்கள் விரும்பின வேலை, விரும்பாத வேலை, அது எதுவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நல்ல வருமானத்தோடு கூடிய ரீசெண்டான ஜாப் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் ரொம்ப மன அழுத்தம், வேலையை விட்டு போகலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட மீண்டும் அங்கே நீடித்து வேலை செய்கிற அளவுக்கு உங்களுடைய ப்ரெஷர் குறையும், ஏதேனும் ஒரு வழி கிடைக்கும் அதற்காக. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான ஆண்டு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். அதுவும் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகுலேருந்து தொழிலில் இருந்த அந்த மந்த தன்மைகளெல்லாம் விலகி தொழில் நல்ல நகர்வை பெறக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் தொழில் சிறப்பாக செல்லும், நல்ல வருமானத்தை தரும். ஒரு சிலருக்கு தொழில் விருத்தியாகும். ஒரு சிலர் இங்கே ஒரு பிரான்ச் வச்சுருப்பாங்க, பக்கத்துலேயே இன்னொரு மெயின் பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு மெயின் பிரான்ச் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை வருமான அளவு அதிகரிக்கிறது அப்படிங்கிறதுனால இருக்கிற இடத்துலேயே தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தொழில் விரிவாக்கம் செய்வதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான சொத்து சேர்க்கைகள் செய்வதற்கும் இந்த ஆண்டு சிறப்பு மிகுந்ததொரு நல்ல ஆண்டாக அமைகிறது. தொட்ட விஷயங்களெல்லாம் ஒன்றொன்றா டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். ஆக சொத்து சேர்க்கை, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுன்னு ஒரு நல்ல நகர்வை பெறக்கூடியது மாதிரியான காலகட்டம். நான் சொல்கிற எல்லா நற்பலனையுமே மே மாதத்துக்கு பிறகு எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பீர்கள். அது தொழிலானாலும் குடும்பமானாலும் எதுவாக இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பீர்கள். அதனால் உங்கள் மீது அனைவருக்கும் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெருகக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். நோய் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு நோய் தொந்தரவுகளின் வீரியம் குறைஞ்சு ஆரோக்கியம் மேம்படும். ரொம்ப ஹெவியாக இருந்த மருத்துவ தொந்தரவு, மருத்துவ சிகிச்சை அனைத்துமே குறைஞ்சி ஒரு நார்மலான அமைப்புக்கு வருவீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் ஏதாவது அடிக்கடி பயணங்கள், எந்த இடமாற்றங்கள், ஊர் பயணங்கள் எது வந்தாலும் எடுத்துங்க. அந்த பயணங்களால் லாபங்களோ அனுகூலங்களோ உண்டு. அதே போல் சகோதர உறவுகளோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் கூட உதவும். கொஞ்சம் உறவுகளோ அல்லது குறிப்பாக சகோதர உறவுகளோ உங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக அமைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கை நிறைய காசு பணப்புழக்கம் இருக்கும். அதேபோல் குடும்பம் நிறைய மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் நல்ல சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். எல்லாமே ஒரு நல்லா இருக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு நல்ல மேன்மையான முறையில் இருக்கும். இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் மே மாதத்துக்கு பிறகுலேருந்து நல்ல தடுத்தி போயிட்டு இருந்த சுபகாரியங்கள் கூட டக்கு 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 டக்குன்னு நடந்துடும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓவராலாக எல்லாமே சிறப்பு தாங்க. உறவுகளுக்கு இடையில இருந்த அந்த பிரச்சனைகள் விலகிறதுல இருந்து இடமாற்றம், பயணங்கள் உட்பட எல்லாவற்றிலுமே நல்ல மேன்மைகளை பெறக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். கொடுக்கல் வாங்கல்கள்லையும் நல்ல ஒரு வருமானம் உண்டு. அது ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் படிப்பில் நல்ல முன்னேற்றம். குறிப்பாக உயர்கல்விக்காக வெளியூர் போய் படிக்கிறது, வெளிநாடு போய் படிக்கிறது அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கும் அந்த உயர்கல்வி அமைப்புகள் நன்றாக கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த உடல் நிலையில் இருந்து அந்த தொந்தரவுகள்லாம் எப்படி கட்டுக்குள் இருக்குமோ அதே மாதிரி நோய் தொந்தரவுகள் இருக்குமோ அதே போல் இந்த பண பிரச்சனைகளும் கட்டுக்குள் வந்துடும். கடன்லேயே மாட்டியிருந்தவங்களுக்கு வெளில வருவாங்க. கடன் இல்லாமல் பொருளாதார நெருக்கடி, அதாவது வரவுக்கு செலவுக்கு சரியாக போயிட்டே இருக்கும், சேமிக்க முடியல அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் இருக்கவங்க கூட சேமிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கடன் நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள் குறைஞ்சிரும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமானது ஒரு நற்காலகட்டமாக அமைகிறது. ஆடை ஆபரண சேர்க்கைன்னு பெண்களுக்கு ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான அமைப்புகளை தாங்க உண்டு. தொழில், ஆரோக்கியம், பொருளாதாரம், கடன் தொந்தரவு தீரல் ஓவராலாகவே நன்மை தான். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும்? ஒரு 3 இடம். முதல் விஷயம், இந்த பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் அதுவாக பிரியறதுக்கு பிரச்சனையாகுதுன்னா கைக்கு வந்து சேர்ந்துடும். நீங்களாக போயிட்டு தலையிடாதீங்க. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைக்காக தலையிட்டிங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு பூர்வீக சொத்து ஒன்றும் கிடைக்காது, இல்லை வழக்குகள் பிரச்சனைகள்னு போயிடும், இழுத்து பிடிக்கும். ஸோ அதனால் பூர்வீக அமைப்புகளில் போய் கை வைக்காதீர்கள். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியம் தொந்தரவாகும். இப்போ தான் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, உங்களுக்கு இல்லை உங்கள் தந்தைக்கு. அப்போ தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் தந்தையாரோட ஒரு சிலருக்கு கருத்து முரண்பாடுகள் ஏற்படும், அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஸோ தந்தையாரினுடைய ஆரோக்கிய அமைப்புகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. மற்றபடி வேற எங்கேயும் பெருசாக அந்த தொந்தரவு இந்த தொந்தரவு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒர்க்கில் கொஞ்சம் லோடட் இருக்கும் மே மாதம் வரைக்கும், கொஞ்சம் கூடுதல் ப்ரெஷர் இருக்கும். ஆனாலும் அதை பெருசுபடுத்தாமல் அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டுங்க, நன்றாகவே நகரும். வருமான ரீதியாக 1008 ப்ரெஷர் இருந்தாலும் நல்ல வருமான ஓட்டம் இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் மிதுனத்திற்கு இந்த காலகட்டம். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.